Boomer அங்கிள்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? Boomer அங்கிள்னா என்ன? ரொம்ப பெருசா இருக்கிறவரு. யாராவது அட்வைஸ் அளவுக்கு அதிகமான அட்வைஸ் பண்ணா Boomer அங்கிள் வந்துட்டாண்டா, எப்ப பார்த்தாலும் அறுத்துக்கிட்டே இருப்பார். அதாவது இலவசமா அட்வைஸ் கொடுக்குறவங்கள என்ன சொல்லுவாங்கன்னா Boomer அங்கிள்னு சொல்லுவாங்க. Boomer அங்கிள்னு சொல்லுவாங்க. அது சும்மா சொல்றது இல்லை. அது மாத்திரமல்ல, எங்க காலத்துல நாங்கெல்லாம் எப்படி இருந்தோம்னு எவனா ஆரம்பிச்சாங்கன்னா, டே Boomer அங்கிள் வராரா விட்டுறா, ஏ தூரமா போயிடுன்னு சொல்லுவாங்க. எதுக்கெடுத்தாலும் எங்க காலத்துல, எதற்கெடுத்தாலும் எங்க காலத்துல. உங்களுதெல்லாம் ஒரு காலமா? இன்னைக்கு யூத் என்ன, நீங்க எல்லாம் ஒரு வாழ்க்கை வாழ்ந்தீங்களா அப்படின்னு genz இன்னைக்கு சொல்றாங்க. Boomer அங்கிள் கேள்விப்பட்டீங்களா? அதெல்லாம் நம்ம பேசுறோம் இல்லையா, அது சும்மா இல்லை, அது உண்மை. நல்லா கவனிங்க. இந்த ஜெனரேஷன் சொல்றோம் பாருங்க. இப்பொழுது ஃபர்ஸ்ட் 1928ல இருந்து 45 வரைக்கும் கடந்த 100 வருஷமா சொல்லுகிறேன். உலகத்துல இருக்கிற ஜெனரேஷனை பிரிச்சாங்க. ஏன் பிரிச்சாங்க தெரியுமா? டெக்னாலஜியை பொறுத்து பிரிச்சாங்க, அவங்க வாழ்ந்த வாழ்க்கையை பொறுத்து பிரிச்சாங்க. 1928ல இருந்து 45 வரைக்கும் இருக்கிற ஜெனரேஷன் வந்து அமைதி ஜெனரேஷன் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? Silent generation. நம்ம யாரை குறித்து பேசுறோம் தெரியுமா? டாப்ல ஒருத்தர் தான் பாருங்க, genz, அதை குறித்து. இன்னொரு ஒரு ஜெனரேஷன் இருக்கு. அது என்ன ஜெனரேஷன் தெரியுமா? Generation alpha. இந்த சண்டே கிளாஸ்க்குலாம் போயிருக்கு பாருங்க, சண்டே கிளாஸ்க்கு. அது என்ன? இது ஆல்பா. நான் ஜென்சிக்கே வந்து இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு சொல்றேன். ஆல்பா வந்துச்சுன்னா முடிஞ்சு போச்சு. ஆல்பா எப்ப முடியுது தெரியுமா? ஜெனரேஷன் 2025 இன்றைக்கு முடியுது, இந்த வருஷம் முடியுது. இந்த வாரம் இந்த வருஷம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அடுத்த வருஷமெல்லாம் குழந்தை பெற்றுறீங்க இல்லையா, அது ஜெனரேஷன் பீட்டா. அது 25ல இருந்து 39 வரைக்கும் போகுமா. அந்த ஜெனரேஷன் நீங்க எப்படி வளர்க்க போறீங்களோ நமக்கு தெரியாது. சோ சரி இருக்கட்டும், நம்ம சீக்கிரமா வந்து வேத வசனத்துக்கு போகணும். இது ரொம்ப முக்கியமான செய்தி, புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி. ஒவ்வொரு சபையும் அறிஞ்சுக்கணும். சைலண்ட் ஜெனரேஷன் 1928ல இருந்து 45 வரைக்கும். அதுக்கு ஏன் சைலண்ட் ஜெனரேஷன் வச்சாங்கன்னா, முதல் உலக போர் முடிஞ்ச உடனே உலகம் வந்து ஒரு கன்ஃபியூஸ்ல இருந்தது. அமெரிக்காவில் ஒரு எக்கனாமிக் டிப்ரெஷன் வந்தது. பணம் கிடையாது, சோறு கிடையாது, கம்பெனி வேலை எல்லாமே. அந்த 100 வருஷத்துக்கு முன்பாக நான் சொல்லுகிறேன். இன்றைக்கு நம்ம 2025 இல்லையா, 100 வருஷம் அப்படியே பின்னால போங்க. இந்த காலகட்டம், அந்த நேரம், அந்த நேரத்துல பிறந்த மக்கள் என்ன மக்கள்னு சொல்லுவாங்க? Silent generation. அவங்க ஒண்ணுமே பண்ணல, ரொம்ப சைலண்டா இருந்தாங்க. கரெக்டா இந்தியாவில அந்த நேரத்துல வந்து சுதந்திர போராட்டம் இருக்கு. ஸோ மக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க தெரியும். ஸோ அந்த ஜெனரேஷன், ஒவ்வொரு ஜெனரேஷனுக்கும் ஒரு 15 வருஷம் அந்த ஜெனரேஷன் சொல்லுவாங்க. அடுத்த ஜெனரேஷன் என்ன அப்படின்னா 46ல இருந்து 64ல பிறந்தவங்க. எங்க பார்க்கலாம்? 64க்குள்ள பிறந்தவங்க கையை தூக்குங்க.
1964க்குள்ள இருக்கார்ல Boomer. Boomer அப்படின்னு சொன்னா 45ல் இருந்து செகண்ட் வேர்ல்டு வார் முடிஞ்சுதான். செகண்ட் வேர்ல்டு வார் முடிஞ்ச உடனே அவங்க அவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க அவங்க வாழ்க்கையை என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்போ பொச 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 பொசன்னு பிறந்த பிள்ளைகள் எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா Boomer அப்படின்னு சொல்லுவாங்க. Boomer அப்படின்னா சீக்கிரமா வளருவது. Boomer அங்கிள்னா நம்ம இப்படி நினைக்கிறோம் இல்லையா? ஏ Boomer அங்கிள் வந்துட்டாருன்னா கனமானவர் மொத்தானவர் கிடையாது. Boomer அப்படின்னா தேவையில்லாம அட்வைஸ் சொல்றவர், தேவைதான். அதனால்தான் இன்றைக்கு நம்ம சபையில தூய தமிழிலே யார் பேசுகிறார்கள் என்று சொன்னால் நம்முடைய பிரதர் பேசுறாரு. ஏன்னா 64ல பிறந்தவங்க. அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, அன்னைக்கு தான் யுத்தம் முடிஞ்சது. நான் சொன்னேன் இல்லையா, பீஸ் டைம் ஆரம்பிச்சது. என்ன ஆரம்பிச்சது? ஒரு நாட்டுக்கு இல்ல, உலகத்துல தான் எல்லா நாட்டுகளுக்கும். இஸ்ரேலுக்கும் 1947ல 45ல சுதந்திரம் கிடைச்சது. அன்றைக்கு தான் இந்த பிரிட்டிஷ்காரங்க என்ன பண்ணாங்க, ஒவ்வொரு நாட்டிலிருந்து வெளியே வந்தாங்க. வெறும் இந்தியாவை மட்டும் ஆண்டாங்கன்னு நினைச்சீங்களா? இல்லை, ஆப்பிரிக்காவிலையும் யாரு சைனா பகுதியில, அந்த ஹாங்காங்ல, சிங்கப்பூர், மலேசியா எல்லா இடத்துலையும் ஆண்டார்கள். சோ அந்த Boomer தலைமுறை என்ன தலைமுறை அது? 45லிருந்து 64 வரைக்கும் பிரிந்தவர்கள். நீங்களும் இருக்கீங்க ஒரு சிலர் கையை தூக்க மாட்டேன்றீங்க, எங்க Boomer சொல்லிடுவாரோ அப்படின்னு. Boomer ஒன்றும் கெட்ட வார்த்தை கிடையாது. Boomer அப்படின்னு சொன்னா அந்த காலகட்டத்திலே பிறந்தவர்கள். அவங்களுக்கு ஏதாவது டெக்னாலஜி இருந்ததா? எந்த டெக்னாலஜி இல்லை. மூன்றாவது என்ன அப்படின்னா 65லிருந்து 80 வரைக்கும் வாழ்ந்து பிறந்தவர்கள். அவங்க யாரு சொல்லுவாங்க? Gen X, ஜெனரேஷன் X அப்படின்னு சொல்லுவாங்க. எங்க 65லிருந்து 80க்குள்ள பிறந்தவங்க? அது கூட கிடையாதா? நானும் தான், நான் ஜெனரேஷன் X, gen X. நம்ம யாரு? Gen X, gen X அப்படின்னு சொல்லுவோம். ஸோ 65லிருந்து 80 வரைக்கும் பிறந்தவர்கள் எக்ஸ் தலைமுறைன்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து ஜெனரேஷன் Y. ஜெனரேஷன் Y யாருன்னு சொல்லுவாங்க? அவங்களுக்கு மில்லேனியல்ஸ் கூட பேர் இருக்கு. அவங்க வந்து ஒய் தலைமுறை அப்படின்னு சொல்லுவாங்க, ஜெனரேஷன் Y. இப்போ எங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா யார் யார் இருக்காங்க தெரியுமா? ஜெனரேஷன் X நான் இருக்கிறேன், ஜெனரேஷன் Y என்னுடைய மனைவி இருக்கிறாள், ஜெனரேஷன் Z 1997லிருந்து 2012 வரைக்கும் பிறந்தவர்கள். இந்த ஜெனரேஷன் Z உடைய காரியங்கள் தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னு சொன்னா அவர்கள் தான் இன்றைக்கு சரித்திரத்தை மாற்ற போகிறார்கள். நாமெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டோம். இந்த பூமர்ஸு ஜென்எக்ஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை. 50 வயசை கடந்து விட்டோம், நாம் 60 வயசை கடந்து விட்டோம். யார் யாரெல்லாம் 60 வயசு 50 வயசுக்குள்ள இருக்கிறீங்களோ நீங்கெல்லாம் யாரு? Gen X தலைமுறை நாம். ஆனா அடுத்த தலைமுறை என்ன? Gen Y. அடுத்து வருகிறது தான் ஜெட். அடுத்து வருகிறது யாரு? ஆல்பா. ஆல்பா யாரு? 2013ல இருந்து 25 வரைக்கும் பிறந்தவங்க. ஸோ ஆல்பா ஜெனரேஷன் இதோட முடியுது, இந்த வருஷத்தோட முடியுது. அவங்களை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம்.